மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் அஹ், வணக்கம். ஆஹ்,
ஏங்க, நான் கவுன்சிலர் தானே சார், என்னை நீக்கல, கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் தானே பண்ணிருக்கீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் மாமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர் மாமா, நானும் பேசுறேன்.
ஆணையர் ஆணையர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும்னு நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். வாட்ஸ்அப்ல ஒரு சில விஷயங்கள் நான் அனுப்பின உடனே அவர் துரிதமா நைட்டு பத்து மணியா இருந்தாலும் சரி துரிதமா செயல்பட்டு அவர் எனக்கு சே- சேவை செஞ்சு கொடுக்குறாரு. ஆனா அந்த எண்ணம் நிறைய பேருக்கு இல்லாம இருக்குது. ஆம், ம- மத்தபடி இந்த குப்பைன்றது, தண்ணி இது பண்றது எதுவுமே நம்ம வார்டுக்கு வர்றது கிடையாது. இன்னைக்கும் என் வார்டுல தண்ணி கிடையாது, வார்டு ஃபுல்லா தண்ணி கிடையாது. பக்கத்துல நம்ம மேயர் அவர்கள் வார்டுக்கு வரைக்கும் தண்ணி வரும், என் வார்டுக்கு தண்ணி வராது. இது நானும் ஒரு சர்ச்சையா ரொம்ப வருஷமாவே சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு வருஷமா ஒரு நாளும் அதை கவனத்துல எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எதுக்காக எங்க வார்டுல உள்ள மக்கள் வந்து வரி கட்டணும்? வரி எதுக்காக கட்டணும்? வ- அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம், ஒரு பொருள் கடைக்கு போய் வாங்க போறோம், நம்ம பொருளை வாங்கிட்டு துட்டு கொடுப்போம். ஆனா என் வார்டுக்கு தண்ணியே வராது. ஆனா என் வார்டுல இருக்க மக்கள்லாம் தண்ணி வரி கட்டணும். என் ஊர்ல ரோடே இருக்காது, ஆனா ரோடு வரி கட்டணும். இது எதனால அப்படி பண்றாங்க சொல்லுங்க? எதுக்காக வரி கட்டணும்? எதுக்காக அவங்க வந்து எந்த சலுகையும் கிடைக்காம அவங்க எதுக்காக வரி கட்டணும்? இன்னும் வரியை ரத்து பண்ணுவாங்களா? எத்தனை நாள் தண்ணி வரலன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க. இப்ப இதுக்கு ரெண்டு ம- ரெண்டு இப்ப பத்து நாள் இந்த மாசம் தண்ணி வரல. அப்ப இந்த ப- எதுக்கு அவங்க இந்த மாசத்துக்கு வரி கட்டணும் சொல்லுங்க? வரி வரியும் கட்டிட்டு தண்ணியும் வராது, அப்புறம் குப்பைல வர மாட்டாங்க, அதுக்கப்புறம் ரோடு இருக்காது. அதுக்கப்புறம் ரோடு வந்து தோண்டுறதுக்கு எல்என்டி தோண்டிட்டு போயிருவாங்க. பஸ்ஸை வந்து பஸ் சேவையும் நிப்பாட்டிட்டாங்க என் வார்டுல. ரெண்டு சைடு கண்டிப்பர்லயும் பஸ் கிடையாது, என் வார்டுக்கு எந்த தெருவுலையும் பஸ் சேவை கிடையாது. அப்ப எதுக்காக எப்படி வந்து எங்க ம- மக்கள் வந்து ஸ்கூலுக்கு போறது, சின்ன பசங்க எப்படி போவாங்க, என்ன இதுல போவாங்கன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு ரீசன் வேணும்ல. ஸ்கூலுக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது. ஏன் இங்க மா- மாநகராட்சி ஸ்டாஃப்ல வேலை பார்க்குறவங்க, வேலைக்கு வர்றவங்க கூட பஸ் இல்லாம அங்கங்க லிஃப்ட் கட்டு லிஃப்ட் கட்டு வர வேண்டியிருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில எப்படி எ- எந்த அடிப்படையில மக்கள்கிட்ட நான் போய் பதில் சொல்ல முடியும், பேச முடியும் சொல்லுங்க? ஏதாவது ஒரு சதவீதம் ஒரு விஷயத்துல தண்ணி, குப்பை, இது இது மூணுமே அத்தியாவசியத்துல வராது. இது போக நான் மக்களுக்கு வந்து பில்டிங் கட்டுறது, ஓஎஸ்டி, எது என்ன ப- பத்தி பேசுறது, ஒண்ணுமே வராது. அதை விட மோசம் என்னன்னா, இப்போ என் வார்டுல எ- மழை பெஞ்சு மக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு தீர்மானம் கூட இதுல பாஸ் ஆகல. யாருக்கு கமிஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த பதிமூணாம் நம்பர் தீர்மானம் இருக்குல்ல, எட்டு பதினொன்னுல ரிஜெக்ட் பண்ண தீர்மானம், அதுல பிளான் பொருளுக்கு மட்டும் யாருக்கு பணம் போச்சு, எதனால அந்த பிளான் பொருள் வந்து உள்ள கொடுத்து தீர்மானத்துல வச்சிருக்காங்க? அது சொல்லுங்க. இப்போ தீர்மானத்துல வச்சிருக்காங்க, என் இதுல தண்ணி கிடையாது, ரோடு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனா பிளான பொருளுக்கு தீர்மானம் வச்சிருக்காங்க. யார் அதுல கமிஷன் வாங்கிட்டு இந்த தீர்மானத்துல ஏத்துனா சொல்லுங்க?
அது அப்படிலாம் சொல்ல முடியாது.
எதனால அந்த தீர்மானம் வருது?
அப்படிலாம் எல்லாம் சேர்ந்துருவாங்களே, எல்லாமே அவங்க தான் பாஸ் ஆகாது.
மக்கள்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. மக்கள்கிட்ட இல்லாதப்போ ஒரு ஒரு தனிநபருக்கு பணம் கிடைக்குன்றதுக்காக இந்த தீர்மானமா அது சொல்லுங்க.
அது அவங்க தப்பு தப்பு. நம்ம
அது என்னன்னு பாருங்க. அந்த- அந்த ப- தீர்மானத்தை வாசிங்க முதல்ல. அத தீர்மானத்தை வந்து ரத்து பண்ணுங்க முதல்ல.
எட்டு பதினொன்று இன்னைக்கு ரத்து பண்ண தீர்மானம் இருக்கு இல்லையா?
அது பிளானிங் கமிட்டி சேர்மன் பேசும்போது அதை பத்தி பேசுறாங்க தம்பி. நீ மைக்கா கோரிக்கை.
ஆ, இல்ல என்னன்னா ஒரு எனக்கு ஒ- ஒத்த பைசா வந்து என்ன லாபம் இல்லைன்னா மக்களுக்கு வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. லாபத்துக்காக மட்டும் இந்த பிளான் பொருள் வச்சு பணம் சம்பாதிப்பாங்களா? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வந்திருக்காங்களா இல்ல பணம் சம்பாதிக்க வந்திருக்காங்களா? நான் எனக்கு இது வரைக்கும் பத்து பைசா யார்ட்டையும் கை நீட்டி வாங்கினது கிடையாது. நான் எதுக்காக வந்து நான் மக்கள்கிட்ட திட்டு வாங்கணும் சொல்லுங்க? ஒரு வேலை செய்து ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. தண்ணி வரல, ஏதாவது ஒரு பதில் யாரும் எப்ப ஏன் நான் இப்ப பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா யாரும் எழுதி வைக்க மாட்டாங்க. வருஷம் வருஷம் வந்து மாசம் மாசம் கூட்டம் நடக்கும், நான் பேசுவேன், பேசிட்டு போயிருவேன், அவ்வளவுதான். இந்த ஒரு நாள் கத்துவானான்னு மட்டும் தான் சொல்லுவாங்க தவிர மத்தபடி மக்களுக்கு எந்த நடந்து நடக்காது. என் வார்டு மக்கள் இப்ப வந்து நான் இன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் இந்த ரோட்ல வந்து மறிக்கிறேன், அங்க வரைக்கும் மறிக்கிறேன்னாங்க. நானும் எத்தனை நாள் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க? அதுக்கப்புறம் ரோ- ரோடே இல்ல. இந்த ம- கல்கோண முக்குல அந்த ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோடு சுத்தமா இல்லவே இல்லை. இதுல எல்லா அதிகாரிகள் எல்லா மாவட்டங்களும் இந்த ரோ- ரோட்ல தான் வராங்க. நெல்லை மாநகராட்சியில நெல்லையப்பர் கோயில் இங்க தான் இருக்கு. நெல்லை அ- அந்த மேயர் நெல்லை அவரும் நெல்லையில தான் இருக்காரு. எல்லாருமே நெல்லையில தான் இருக்காங்க. நெல்- அந்த அந்த ஆர்ச்சிக்கு இந்த சைடு மட்டும் டெவலப்பே ஆகாது. எப்ப பார்த்தாலும் இந்த ஆர்ச்சிக்கு இந்த சைடு ஏதோ த- பாகிஸ்தான் மாதிரி, அந்த சைடு இந்த வேற நாடு மாதிரி இருக்கு. ஆ இல்ல யூஎஸ்ஏ மாதிரி இருக்கு. பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை யூஎஸ்ஏ மாதிரியும் இது வந்து ஏதோ ஆப்கானிஸ்தான் மாதிரி குண்டு போட்டு போன மாதிரி இருக்கு. நீங்க அதை பார்க்க தான் சரிங்க. எல்லாரும் வந்து அதிகாரிகள் வந்து ஒரு காரை ரவுண்ட் அடிச்சு பாருங்க, டவுனுக்குள்ள வாங்க, எவனாவது நிம்மதியா டவுனுக்குள்ள வர முடியுதான்னு மட்டும் பாருங்க. ஒரு சந்தோஷமா வந்து சரி ரைட்டு டவுனுக்கு போவான்னு வர முடியுதா? ஒருத்தன் வர முடியாது. ஏன் ஏன் இந்த வந்து பாகுபாடுன்னு தெரியல. டவுன்ல இருக்கவங்களாம் இருக்கணுமா, இல்லைன்னா எல்லாரும் ஷிஃப்ட் ஆகி பாளையங்கோட்டை போகணுமா, இல்ல அந்த சிட்டியை டெவலப் பண்றீங்களா, இல்ல அது டெவலப் பண்றதுக்கு தனி ஸ்கீம் ஏதோ ஃபண்ட் கொடுக்கீங்களா சொல்லுங்க. முதல்ல இந்த பா- எதுக்கு இந்த நெல்லை மா- நெல்லை மண்டலத்தை மட்டும் இப்படி வந்து ஒடுக்குறாங்க சொல்லுங்க? ஃபண்டிங் ஏன் வந்து இந்த சைடு வர மாட்டேங்குது? ஏதாவது ஒண்ணு இல்ல, அங்க வந்து பத்து கோடி செலவு பண்ணுங்க, இங்க அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது லட்சமா செலவு பண்ணுங்க. ஒரு அஹ், ம- எங்க மண்டல சேர்மனுக்கு ஒரு பவர் கொடுக்கறது இல்ல. அப்புறம் எப்படி நம்ம இந்த ஊரை டெவலப் பண்ண முடியும் சொல்லுங்க? இதுல வந்து அஹ், நெல்லை மண்டலத்துக்கும் கவனிப்பு கிடையாது, தச்சை மண்டலத்துக்கும் கவனிப்பு கிடையாது. ஆனா வந்து நெல்லை மண்டலத்துல மேயரு, தச்சை மண்டலத்துல துணை மேயரு. இதை வச்சு நம்ம என்ன செய்ய சொல்லுங்க? இவங்க அவங்கள வச்சு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா சொல்லுங்க மேயர் சார் சொல்லுங்க.
மாமன்ற உறுப்பினர்கள் சொல்றது பதினஞ்சாவது தண்ணி நடுவில் நடுவில் வந்து ஒரு ரிப்பேர் ஆனதுனால கொஞ்ச நாள் வரல.
கண்டினியூஸா ஆறு தண்ணி வரல.
ஆனால் தண்ணி வந்துட்டு இருக்குது. ஆட்களோ குப்பை எடுக்கிறதுக்கு போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஜென்ரலாக பொதுவான எதுவுமே பண்ணலை மாதிரி அது வந்து பொய்யான தகவல்.
பொகை- பொ- பொய்யான்னு சொல்ல, இன்னைக்கு என் வார்டுல தண்ணி வரல, ஆறு நாள் ஆச்சு.
இரு நான் பேச நான் பேச முடிச்சுட்டு சார் பேசலாம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ அது பொய்யான தகவல். உண்மை இருந்தால் நான் வந்து விசாரிச்சுடுறேன். விசாரிச்சுட்டு நானே உங்கள் வார்டுக்கு வந்துடுறேன். நாளைக்கு காலையில் வந்துடுறேன்.
நீங்க வரும்போது தண்ணி வந்துடும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ
நான் நாளைக்கு பற்றி பேசவே இல்லை. நான் அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு சந்திக்கிறேன். குப்பை வாங்குறதுக்கு வரல. நானே என்னோட டிரான்ஸ்ஃபர் வந்து மேலே வாங்குறேன்.
ஓகே, நல்லது.
புரிஞ்சிருச்சா?
ஆ, அதுக்கப்புறம் என்ன
இல்ல, அதான் சொல்றேன், பொதுவான அது வந்து மாநகராட்சி ஒண்ணுமே வேலை நடக்கல. அது பொதுவான உங்க அப்ஜெக்ஷன்ஸ் நான் வந்து ரிஜெக்ட் பண்றேன், நான் ரிஜெக்ட் பண்றேன்.
போதும் இல்லைங்க. அது
அதை நான் விசாரிச்சுட்டு நான் நேரடியா வந்தேன்.
இங்க பாருங்க, நான் என்ன பிரச்சனைனா ஒரு ஒரு ஆ முடியும் முடியும்.
ஐயா ஐயா நான் முடிக்கட்டும். நீங்க பேச வரைக்கும் நான் வந்து அமைதியாக தான் இருந்தேன். நீங்க எல்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு ஒரு பதிலாக நான் சொல்றேன். மூணாவது வந்து அந்த நடைமுறையில எப்படி இருக்குது, அந்த தீர்மானங்கள் வந்து கவுன்சிலுக்கு தான் புட்டப் பண்ணணும். அதை ஏன் புட்டப் பண்றாங்க, ஏன் புட்டப் பண்ணலைன்னா அது அப்படி கிடையாது. அந்த தீர்மானங்கள் கண்டிப்பா சட்டப்படி கவுன்சிலுக்கு புட்டப் பண்ணணும். அதுக்காக கவுன்சில் இருக்குது, அதுக்கு நம்ம கண்டிப்பா வந்து புட்டப் பண்ணணும். அதுக்கு தான் அந்த நம்ம வந்துருச்சு இல்லையா? அப்போ வந்து நம்ம வரி வசூல் கொடுக்குற போது நீங்க வந்து சொத்து வரி இருந்தாலும் சரி, உங்க எஸ்யூசி சார்ஜ் இருந்தாலும் சரி, வாட்டர் சார்ஜஸ் இருந்தாலும் சரி, இது வந்து நான் வந்து உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணி யூஸ் பண்றேன். ஒருத்தர் வந்து கமர்ஷியல், அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு லிட்டர்.
ஆறு நாளாவே தண்ணி வரல. நீங்க வந்து பொய்யான தகவல் சொன்னீங்க இல்லையா? ஆறு நாளா தண்ணி வராம ஒரு ஒரு மக்களும் என் வார்டுல பாத்தீங்கன்னா பாறையடி, ரங்கநாபுரம், கோட்டையடி, அதுக்கப்புறம் நம்ம நதிபுரம், குளத்தடி தெரு, இந்த ஏரியா ஃபுல்லாவே தண்ணி வரல. அது வரலன்றதை நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பைஜி சார் சொல்லிட்டு நாளைக்கு வந்து நாளை கழிச்சு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க தவிர ஏழு நாள் ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் எத்தனை தடவை நான் வந்து தண்ணிக்காக இந்த மாமன்ற கூட்டத்துல நான் பேசாத கரெக்டா இப்ப நான் இன்னைக்கு கூட்டத்துல பேசியிருக்கேன்னா நாளைக்கு தண்ணி வந்துடும். அது எப்படி வருது அதான் எனக்கு கேட்கிறேன். நம்ம கூட்டத்துல வந்து கரெக்டா வந்து பேசும்போது அடுத்த நாள் தண்ணி வருது. கரெக்டா ஒரு ஒரு அஞ்சு நாள் தண்ணி வரும், அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுவாங்க.